ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பாக்ஸில் வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த செவன்டீன்த்துலேருந்து டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் தான் வந்து இந்த எக்ஸ்போ வந்து நடக்க போகுதுங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு
உடையாது. செக் பண்ணுறீங்களா? உடையாது. cooker starting உங்களுக்கு மூணு லிட்டர்லேருந்து எட்டு லிட்டர் வரைக்கும் cooker இருக்குது.
ஆ ஆ ஓகே, பொங்கி வந்தாலும் இதில் வந்து ஸ்டோரேஜ் ஆகிக்கிறோம்.
குக்கராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். கூட எக்ஸ்ட்ரா கிளாஸ் லிட்டு வரும். நம்ம இதை போட்டு கடாயாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். கீழே விழுகாது, உங்களுக்கு இங்கேயே நின்றுக்கும்.
சாண்ட்விச் மேக்கரா?
சாண்ட்விச் டோஸ்டரு இதில் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்.
ஓ, அதில் கேஸ் ஸ்டவ்வுக்கு பார்த்தீங்கன்னா அது ரெண்டு ரோவே வந்து விட்டுட்டாங்க. இங்கே பாருங்கள், இண்டக்ஷன்லேயும் வந்து எப்பயுமே குறை இல்லாமல் நிறைய மாடல்ஸ் வச்சுருப்பாங்க. இது காம்போ ஆஃபரா?
சின்னது மீடியம் காம்போ ஆஃபர் மாதிரி வரும். ஏன் இப்படி லிஃப்ட் பண்ணி க்ளீன் பண்ணீங்கன்னா அப்படியே நின்று நீங்கள் அப்படியே க்ளீன் பண்ணிக்கலாம்.
ஓகே, கீழே க்ளீன் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த லாக்கு
அதே மாதிரி கீழே இறக்கும்போது வந்து சைடில் லாக் மாதிரி இருக்கும். லைட்டாக தூக்கி கீழே விட்டிங்கன்னா லாக் ரிலீஸ்.
அவ்வளோதான். கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு ஐட்டம் வந்து உங்களுக்கு மாடலே வச்சுருக்கீங்க. ஆ ஓகே,
ஃபிஷ் கிரில் பண்ணுறது, கட்லெட் பண்ணுறது, பிரெட் டோஸ்ட் பண்ணுறது எல்லாமே அதில் மல்டி பர்பஸாக பண்ணி பண்ணிக்கலாம்.
இதுலேயே பண்ணிக்கலாம்.
பார்த்தீங்கன்னா ஒரு தோசை தவா, ஒரு ஃப்ரை பேன், ஒரு கடை மூணுமே வரும்.
செட் வெயில் டைம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஜூஸ் மேக்கர் வேணுனாலும் வாங்கிக்கோங்க. ஏன் பிரியாணி வந்து சமைக்கிறதுக்கு ஒரு செமையான ஒரு கடாயின்னு சொல்லலாம். இதுக்கு மேலே வந்து ஸ்டாக்கு கிடைக்காது. இருக்கிற ஸ்டாக் வரைக்கும் உங்களுக்கு ஆஃபரில் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா பிரஸ்டீஜ்லேருந்து எக்ஸ்போ போட்டிருக்காங்க. நாற்பதுலேருந்து ஐம்பது பர்சன்டேஜ் வரைக்கும் ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. Forty to fifty percentage offer போயிட்டு இருக்கு. ஸோ இங்கே பாருங்க, எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெமோ வச்சிருக்காங்க. எல்லாமே ஆஃபர் போயிட்டு இருக்குங்க. cooker இருக்குது, தவா இருக்குது, mixi எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து இங்கே உங்களுக்கு ஷோ வச்சுருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு ஃப்ரெஷ்ஷாக எடுக்கும்போது பாக்ஸில் போட்டு கொடுத்துருவாங்க. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பாக்ஸில் வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த செவன்டீன்த்துலேருந்து டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் தான் வந்து இந்த எக்ஸ்போ வந்து நடக்க போகுதுங்க. கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா வந்து கல்பனா தேட்டருக்கு பக்கத்துலேயே கல்பனா கல்யாண மண்டபத்தில் இந்த எக்ஸ்போ போயிட்டு இருக்குங்க. நம்ம கூட பிரதர் இருக்காங்க. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வாங்க வாங்க, நல்லா நல்லா இருக்கீங்களா?
சூப்பராக இருக்கேன் பிரதர். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாளைக்கு இருந்து எக்ஸ்போ ஸ்டார்ட் ஆகுது சரிங்களா?
ஆமாம் ஆமாம் சார். ஆமாம்
நான் பிஃபோராகவே உங்களுக்காக எடுத்துட்டேன். ஆனால் நீங்கள் பார்த்துட்டு இருக்க அன்னைக்கு மண்டே சரிங்களா? மண்டே காலையில் தான் இந்த வீடியோ நான் போட்டுருவேன். நீங்கள் தாராளமாக வந்து வந்து வாங்கிக்கலாம். ஸோ முதல் நாளே உங்களுக்காக வந்து ஷூட் எடுக்க வந்துட்டோங்க. எல்லாமே ப்ராப்பராக ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. பிரதர் உண்மையாகவே நாற்பது ஐம்பது பர்சன்டேஜ் ஆஃபர் கொடுக்குறோமா?
ஆ ஆமாம் ஆமாங்க, கண்டிப்பாக.
கொடுத்துட்டு தான் இருக்கும்.
ஆமாம்.
ஸோ எப்பயுமே வந்து இவங்க சொன்னதை தான் செய்வாங்க. ப்ரெஸ்டீஜில் இருந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவாக அந்த எக்ஸ்போ போயிட்டு இருக்கனால தாராளமாக வந்து வாங்கிக்கலாம். இப்போ குக்கர்லாம் வச்சுருக்காங்க. மெயினாக வந்து லேடிஸ்க்கு பிடிச்சது இந்த cooker தான் சரிங்களா?
cooker
cooker அப்படின்றப்போ நம்மளோட ஸ்டார்டிங் என்ன ரேட்லேருந்து இருக்குது? எத்தனை லிட்டர்லேருந்து வச்சுருக்கீங்க?
cooker ஸ்டார்டிங் உங்களுக்கு மூணு லிட்டர்லேருந்து எட்டு லிட்டர் வரைக்கும் cooker இருக்குது.
எட்டு லிட்டர் வரைக்கும் வச்சுருக்கீங்க. ஓகே, என்ன ப்ரைஸில் கொடுத்துருக்கீங்க சார்?
பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்ட் ஆஃபர் உங்களுக்கு ஸ்டார்டிங் மூணு லிட்டர் cooker பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சு, உங்களுக்கு ஆஃபர் போக எட்நூற்றி அறுபது ரூபா தான் வருது.
ஆ ஓகே, எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சு ஆஃபரில் எட்நூற்றி அறுபது.
ஸோ ஆஃபர் ஆஃபர் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு எட்நூற்றி அறுபது. ஓகே ஓகே. ஸோ இது எல்லாமே ஆஃபர் தான்.
எல்லாமே ஆஃபர் தாங்க.
ஓகே, இப்போ ஏதாவது புதுசாக ஏதாவது கொண்டு வந்திருக்கீங்களா குக்கரில் யூனிக்கா?
புதுசாக பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி கிளிப்பான்னு சொல்லி மாடல் வந்திருக்கு.
ஓகே,
இது பார்த்தீங்கன்னா குக்கராகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இதா?
இந்த மாடல் குக்கராகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ ஓகே.
கூட எக்ஸ்ட்ரா கிளாஸ் லிட்டு வரும். நம்ம இதை போட்டு கடாயாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ ஓகே.
நீங்கள் இதை எப்படி வேணுமோ லாக் பண்ணிக்கலாம். இப்படி வச்சு இப்படி க்ளோஸ் பண்ணிங்கன்னா லாக்கு, ஓப்பன் பண்ணிங்கன்னா ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம், பண்ணிக்கலாம்.
ம், இதில் சாப்பாடு சமைச்சு அப்படியே கொட்டிட்டு திரும்ப இதிலே வந்து குழம்பு வச்சுக்கலாம்.
நம்ம குழம்பு கிரேவி எல்லாமே பண்ணிக்கலாம்.
ஓகே, குக்கரில் நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க பாருங்களேன்.
ஆமாங்க,
இங்கே பாருங்களேன், ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்குது. இதில் சுவிட்ச் டைப் ஏன் பிரதர்?
ஆமாம் பிரதர்.
பொங்கி வந்தாலும் இதில் வந்து ஸ்டோரேஜ் ஆகிக்கிறோம்.
கீழே விழுகாது, உங்களுக்கு இங்கேயே நின்றுக்கும்.
நிறைய பேருக்கு தெரியாமல் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த விசில் வந்தோடனே பொங்கி வரும். ஸோ அந்த டைமில் வந்து ஸோ இந்த மாதிரி குக்கரில் இருக்குன்னா இதில் வடிஞ்சு அப்படியே வந்து கீழே வந்து அடுப்பு அணைஞ்சிரும். பட் இந்த இதில் என்னென்னா சுவிட்ச் டைப். இதில் வந்து உங்களுக்கு அந்த தண்ணி ஸ்டோரேஜ் ஆகிக்கிறோம். நீங்கள் ஈஸியாக வந்து ரிமூவ் பண்ணி அப்புறம் வந்து கீழே ஊற்றிக்கலாம், இல்லை தொடச்சிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு கேஸில் போய் அடைக்கிற பிரச்சனை இருக்காது. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஆஃபரில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், நிறைய குக்கர்ஸ் மாடல்ஸ் வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. குக்கர்ஸ்க்கெல்லாம் என்ன ஆஃபர் போயிட்டு இருக்கும்போது எம்ஆர்பிலேருந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ்.
இதில் ஃபார்ட்டி பர்சன்ட் ஆஃபருங்க. ஃபார்ட்டி பர்சன்ட் ஆஃபர்.
இங்கே பாருங்கள், எம்ஆர்பிலேருந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ். இது லாக் டைப்புங்களா?
ஆமாங்க.
இது பேர் என்னதுங்க?
இன்னர் லிட்டு குக்கர்னு சொல்லுவாங்க உங்களுக்கு.
ஓகே, உள்ளே விட்டு இப்படி எடுத்துடுறது.
ஆமாம்,
ஓகே, எடுங்க.
போதும்.
ஸோ ஒன்று ரெண்டு டைம் யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வந்துடும்ல.
அது ஆட்டோமேட்டிக்காக பழகிடும்.
ஓகே, இங்கே பாருங்கள். இதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷேப்பில் நிறைய மாடல்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இதில் வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் இருக்குது. இதுதான் பெருசா?
எட்டு இது பெருசு, eight litre capacity
இது எட்டு லிட்ரு. இங்கே பாருங்கள், எட்டு லிட்ரு என்ன ரேட்டு கொடுக்குறீங்க இது?
ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் cooker இது உங்களுக்கு. இது நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு, ஃபார்ட்டி பர்சன்ட் ஆஃபர் போக ரெண்டாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறுரூவாய் கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகே, ஆ ஓகே. ஸோ இப்போ இந்த எக்ஸ்போக்கு வந்து டேரெக்டாக வந்து ஷாப்பிங் பண்ணுற மாதிரி இருக்கும்ல.
ஆமாம்,
இப்போ நீங்கள் கொரியர் போடுறதோ இல்லை வந்து அவங்க வீட்டுக்கு வந்து அப்படியே எடுத்துக்கிறீங்க.
புக் பண்ணிக்கலாம். ஃபோன் கால்ஸும் எடுத்துக்கிறோம் உங்களுக்கு. எடுத்துக்கிறோம் எடுத்துக்கிறோம்.
ஓகே, வீடியோ கால் பண்ணி கூட இப்போ லோக்கலில் இருக்காங்கன்னா போய் நீங்கள் டெலிவரி பண்ணிடுறீங்க.
இப்போ இப்போ பண்ணிக்கலாம், டெ டெலிவரி பண்ணிடுவோம்.
ஓகே, உங்களால் டேரெக்டாக வர முடியலனாலும் ஸோ நீங்கள் கால் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து குக்கர் தாங்க. நீங்கள் எதுவும் வந்து உங்களுக்கு நான்ஸ்டிக் தவான்னு நினச்சிக்க வேண்டாம். ஸோ எல்லாமே குக்கர் தான். பட் இது வந்து டூ இன் ஒன்று வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் குக்கர்ஸ் தாங்க. இதெல்லாம் என்ன மாதிரி ஆஃபர் போயிட்டு இருக்குது?
இதெல்லாம் நான்ஸ்டிக் நான்ஸ்டிக்குங்க. இதுக்கு உங்களுக்கு ஃபார்ட்டி பர்சன்ட் ஆஃபர் கொடுத்துருக்குறாங்க.
ம், ஃபார்ட்டி பர்சன்டேஜ்.
ஆமாம், இதெல்லாம் வந்து ஃப்ரை பேன் செட்டுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு சின்னது மீடியம் காம்போ ஆஃபர் மாதிரி வரும்.
ஓ, இது காம்போ ஆஃபரா? லப்பர் மாதிரி இருக்கேங்க. இது சூப்பராக இருக்குது பிடிக்கிறதுக்கு.
நல்லாயிருக்கும், க்ரிப்பாக இருக்கும் உங்களுக்கு.
ஆ, நல்லா கிரிப்பாக இருக்குது. இந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸ் இந்த மாதிரி சமைக்கிறதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும்ல. வீட்லேயே வந்து ஃப்ரைட் ரைஸ் சமைச்சிக்கலாம். பாருங்க, இது வந்து கீழே வந்து உங்களுக்கு அந்த இது பேர் என்ன பாட்டம் போது?
இண்டக்ஷன் கேஸ் ரெண்டுலையும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, இது வந்து உங்களுக்கு இண்டக்ஷன் ஸ்டவ் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கேஸ் காலி ஆயிடுச்சு, நீங்கள் கரண்ட் அடுப்பில் யூஸ் பண்ணாலும் தாராளமாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா சூப்பரான ஆப்ஷனுங்க. என்ன ப்ரைஸ் வருதுங்க பிரதர்? மூணு.
இந்த மூணு செட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாயிரத்தி நானூறுரூவா வருது.
ஓகே
ஆஃபர் போக ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பது ரூபாய்க்கு மூணுமே கிடைக்கும்.
ஓகே, நல்லா இருக்குது. ஆக்சுவலி இந்த ஹேண்டில் வந்து இது வரைக்கும் நான் பார்த்தது இல்லை, நல்ல கிரிப்பாக இருக்குது.
நல்லா இருக்கும். ரப்பர் ஸ்டாண்டர்ட்னு சொல்லுவாங்க, நல்லாயிருக்கும்.
ஸோ வேறு என்னென்ன வச்சுருக்கீங்க பிரதர்?
எல்லாமே செட்டு இருக்குது. சிங்கிள் பீஸ் கடாய் சின்னது இருக்குது.
ம், இது வந்து செட் ஆஃபர் தான்.
இது செட் ஆஃபர் வரும் உங்களுக்கு.
இதில் என்னென்ன கொடுக்குறீங்க?
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு தோசை தவா, ஒரு ஃப்ரை பேன், ஒரு கடாய் மூணுமே வரும்.
ஆ, செட்டு என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க?
இந்த மூணு பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி எட்நூற்றி எழுபது, ஆஃபர் போக ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபா வரும்.
ஆ, ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபா தான்.
முந்நூற்றி இருபது.
ஓகே, ஸோ அதுலேயே வந்து பெரிய பேன் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
கடாய் பெருசு இருக்குது.
இதில் வந்து உங்களுக்கு கறி குழம்பு வைக்கிறதுக்கு நல்லா ருசியாக சண்டே சமைச்சு சாப்பிட்றதுக்கெல்லாம் செமையாக இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு கிளாஸில் தான் கொடுத்துருக்காங்க. இது என்ன ப்ரைஸ் வருது?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி எட்நூற்றி இருபது, ஆஃபர் போக ஆயிரத்தி தொண்ணூறுரூவா வரும்.
ஓகே, ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வாரண்டி அந்த மாதிரி.
எல்லாமே வாரண்டியோட தான் வரும் உங்களுக்கு.
ஓகே, எல்லாமே ப்ரெஸ்டேஜ்லேருந்தே கொடுத்துட்றாங்க.
ஆ கொடுத்துட்றாங்க.
ஓகேங்க பிரதர். ஸோ இதில் பாருங்களேன், உங்களுக்கு ஸ்கொயர் டைப்லேயே இருக்குது, உங்களுக்கு ஓவல் டைப்லேயே இருக்குது. இங்க பாருங்கள், நல்லா அழகாக இருக்குங்க. இப்போ இதில் வந்து எண்ணெய் ஊற்றி பொரிச்சு கூட நம்ம சமைச்சுக்கலாம்.
பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, ஸோ இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து ஒரு நியூ இயர்க்கு மாடல்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. பிரியாணி வந்து சமைக்கிறதுக்கு ஒரு செமையான ஒரு கடாயின்னு சொல்லலாம். இது கடாயா என்னதுங்க பிரதர்?
கேஸ்ரோல்னு சொல்லுவாங்க.
ஓகே, ஸோ இங்கே பாருங்கள்,
இப்போ நம்ம குழம்பு பண்ணுறது, கிரேவி, பிரியாணி எல்லாமே மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிடலாம்.
இது சாண்ட்விச் பாட்டம். இது நல்லா ஹெவியாக இருக்குது.
சாண்ட்விச் பாட்டம் ஹெவியாக இருக்கும்.
உங்களுக்கு ஹீட் வந்து ஈவன் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடுவோம். இந்த அடி பிடிக்கிற பிரச்சனை வந்து உங்களுக்கு இருக்காது. இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு கிளாஸில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் வந்து இப்போ நல்லா ரேட்டு கம்மியாகவே கொடுக்குறாங்க. இப்போ பாருங்க, டூ தௌசண்ட் ஒன் எயிட்டி, அதாவது ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பது ரூபா இருக்குது. இப்போ தௌசண்ட் த்ரீ டென்னுக்கே வந்து கொடுத்துட்றாங்க.
ரேட் ரொம்ப கம்மியாக கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் இதெல்லாம் பார்க்குறதெல்லாம் வாங்கினீங்கன்னா ஸோ பாக்ஸில் தான் போட்டு கொடுப்பாங்க. வாரண்டி அந்த பில் எல்லாமே உள்ளே வந்து இருக்கும்.
பில்லு கொடுத்துருவோம்.
ஓகே, ஸோ இதெல்லாம் இந்த கோடு கூட இருக்குது.
இது கிரில் பேனுன்னு சொல்லுவாங்க உங்களுக்கு. நீங்கள் ஃபிஷ் கிரில் பண்ணுறது, கட்லெட் பண்ணுறது, பிரெட் டோஸ்ட் பண்ணுறது எல்லாமே அதில் மல்டி பர்பஸாக பண்ணி பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே, இதுலேயே பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நம்ம கேஸில் வச்சு சமைச்சிக்கலாம்.
ஆ கேஸ் அண்ட் இண்டக்ஷன் டபுள் பர்பஸோட வரும்.
ஓ, இங்கே பாருங்க, இதில் வந்து அந்த ஃபோட்டோலாம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து நீங்கள் சமைச்சிக்கலாம். ஏதாவது ஃபிஷ் இதெல்லாம் வந்து இப்போது லைட்டாக எண்ணெயை ஸ்ப்ரெட் பண்ணி, இல்லாட்டினா அது மேலே வந்து சீஸ் ஏதாவது போட்டு கம்மியாக பிடிக்கும்.
பண்ணிக்கலாம். ஆயில் கம்மியாக பிடிக்கும்.
சரிங்களா? அந்த ஹார்ட் பேஷண்ட் இருக்கவங்கலாம் தாராளமாக இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி இவங்ககிட்ட ஆயிலே ஊற்றாமல் சமைக்கிற ஐட்டம்லாம் நிறைய வச்சுருந்தாங்க.
இருக்கு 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 இருக்கு.
இப்போ இருக்கா? இருக்குது. அதே நான் வீடியோவில் காமிக்கிறேன். இது என்ன பால் குக்கரா?
பால் பழம்.
இங்கே பாருங்கள், பால் குக்கர். ஸோ ரெண்டு சைடு ஊற்றிக்கலாம், ரெண்டு சைடு வாய் இருக்குது.
ம்
ஸோ இதோட ரேட் எவ்வளோ இருக்குது?
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு லிட்டர் கெப்பாசிட்டி. இது ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வருது.
ஓகே,
இப்போ ஆஃபரில் ஆயிரத்தி நூற்றி நாற்பது ரூபாய் வரும்.
ஆயிரத்தி நூற்றி நாற்பது ரூபா தான். இங்கே பாருங்கள், நல்லா இருக்குங்க. ஸோ அப்படியே இந்த சைடு வந்துட்டோம்னா உங்களுக்கு தோசை தவா, அப்புறம் வந்து இந்த மாதிரி ஃப்ரை பேன் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க.
ஃப்ரை பேன்.
ஸோ இதெல்லாம் என்ன மாதிரி ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கீங்க?
சார் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரை பேனெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி நூற்றி இருபது, ஆஃபர் போக அறுநூற்றி எழுபது ரூபா வரும்.
ஆ ஓகே,
அதே பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபது, ஆஃபர் போக ஐநூற்றி இருபது ரூபா வரும். இருபது ரூபா ஸ்டார்டிங்கில் இருக்குது.
ஐநூற்றி இருபது ரூபாய்க்கே இருக்குது. ஓகே, இதெல்லாம் வந்து ரேட் உங்களுக்கு கம்மியாகவே வந்து கொடுத்துட்ருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து ஃபோர் எயிட்டிக்கே வந்து இருக்குது ஆஃபர் போக.
சைஸை பொறுத்து ரேட்டு மாறும் உங்களுக்கு.
இங்கே பாருங்கள், வெறும் நானூற்றி எழுபது ரூபா தான். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஃபேன்சியாக இருக்கும், பார்க்குறதுக்கே நல்லா சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் வந்து போகாதுங்க.
போகாதுங்க. இதில் சிக்ஸ் லேயர் கோட்டிங் கூட கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
ஓகே, நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குங்க.
ம்
வேணா ப்ரெஸ்டீஜ் எவ்வளோ வருஷம் பிராண்டுன்றது உங்களுக்கே தெரியும். ஸோ இங்கே பாருங்கள். ஸோ இதில் வந்து நம்ம சாண்ட்வெஜில் அந்த பிரியாணி பாட் பார்த்தோம்ல, ஸோ அதிலே வந்து நீங்கள் வந்து ஹெவியாக இப்போ குழம்பு வைக்கணும், இல்லை கிரேவி மாதிரி வைக்கணும் அப்படின்னா இதை எடுத்துக்கலாம். நல்லா சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து உங்களுக்கு இப்போ ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. எதை இதெல்லாம் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆகுது.
ஃபார்ட்டி பர்சன்ட்
இது ஃபார்ட்டி ஃபிஃப்டி எதுலேருந்து வருது?
அப்ளைன்சஸ்க்கு எல்லாமே ஃபிஃப்டி, அதுலேருந்து அப்படியே ஃபிஃப்டி.
ஓ, இது இங்கேருந்து. ஓகே, அப்போ cooker உங்களுக்கு நான்ஸ்டிக் இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபருங்க.
நான்ஸ்டிக் எல்லாமே ஃபார்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட்.
ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த குறிப்பிட்ட நாள் மட்டும்தான். சரிங்களா? அதாவது இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. மண்டே இன்னைக்கிருந்து வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிருது. என்ன வீடியோ இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கீங்க, பார்த்தோன்னே கிளம்பி வாங்க. ஸோ நிறைய ஸ்டாக் வந்து இருக்குது. நீங்கள் நாள் தள்ளி போட தள்ளி போட என்ன ஆகும்னா சில மாடல்ஸ் எல்லாம் போயிடும். ஸோ அப்புறம் இருக்கிறத தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்குங்க. ஸோ இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் தோசை தவா ஏங்க இது?
ஆமாங்க.
இங்கே பாருங்கள், தோசை தவா உங்களுக்கு இதெல்லாம் சிக்ஸ் ஹண்ட்ரட் வருது. ஸோ இது ஆஃபர் போக உங்களுக்கு செவன் டென் வருது.
இது செவன் டென் வருது.
இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து நைன் சிக்ஸ்டி வருது.
நைன் சிக்ஸ்டி,
நான் சொல்கிறது ஆஃபர் போகங்க. இல்லை உங்களுக்கு ஊத்தாப்பம் கூட ஊற்றிக்கலாம்.
ஃபைவ் நைன்ட்டி சப்பாத்தி தவா.
அவ்வளோ சப்பாத்தி தவா இது நல்லா இருக்குது. இதில் வந்து ஃபைவ் நைன்ட்டி தான். ஸோ அப்படியே இந்த சைடு வந்துட்டோம்னா இப்போ பார்க்குறது எல்லாமே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர். இங்கேருந்து இது ஃபுல்லாக உங்களுக்கு ஐம்பது பர்சன்டேஜ் ஆஃபர் தாங்க. ஸோ இது என்ன இது?
இந்த வாட்டர் கெட்டல் உங்களுக்கு, எலக்ட்ரிக்கல் கெட்டல் உங்களுக்கு.
ஓகே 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 ம் பால் வேணால் சூடு பண்ணிக்கலாம்.
நம்ம வாட்டர் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஹீட் ஆச்சுன்னா கட் ஆஃப் ஆயிரும் உங்களுக்கு. பால் ஹீ சூடு பண்ண முடியும். ஒன்லி தண்ணி மட்டும்தான்.
சூடு பண்ண தண்ணி தான். அந்த ஏதாவது ரெடிமேடாக அந்த காஃபி பவுட்ரு, க்ரீன் டீ போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
அந்த மாதிரி வேணால் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இங்கே பாருங்கள், ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு சுடு தண்ணி வைக்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். பிளெண்டர் வச்சுருக்காங்க பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பருப்பு கீரை இதில் வந்து கடைஞ்சிக்கலாம். இப்போ யாரும் உருட்டுக்கட்டையை வச்சு கடையிறது தெரியாது. அப்படியே உங்களுக்கு ப்ளக் மாட்டிட்டிங்கன்னா ஸோ ஜஸ்ட் உள்ளே வச்சு எடுத்தோடனே உங்களுக்கு எல்லாம் ரெடி ஆயிடுது.
ரெடி ஆயிரும்.
சரிங்களா? ஸோ இது என்ன ப்ரைஸ் வருதுங்க சார்?
அது இப்போ உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு, ஆஃபர் இப்போ அறுநூற்றி தொண்ணூறுரூவா வரும்.
ம் சிக்ஸ் நைன்ட்டி தாங்க வருது. சரிங்களா? அதுமாதிரி முட்டையை கூட நிறைய பேர் வந்து நல்லா பிளெண்ட் பண்ணி ஒரு ஆம்லேட் போடுறதுக்கெல்லாம் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
இங்கே பாருங்கள், இதெல்லாம் சிக்ஸ் ஃபிஃப்டி தான் வருது. இங்கே பாருங்கள், இல்லை உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸும் வந்து வச்சுருக்காங்க. இது என்ன சாண்ட்விச் மேக்கரா?
சாண்ட்விச் டோஸ்டரு.
ஓகே, இதெல்லாமே ஒரே ப்ரைஸ் தான்.
இது ஆமாம், எல்லாமே ஒரே ப்ரைஸ், எல்லாமே நைன் ஹண்ட்ரட் தான் வருது உங்களுக்கு.
ஆஃபர் போக உங்களுக்கு நைன் ஹண்ட்ரட் தான். இங்கே பாருங்கள், ஆஃபர் போகுங்க. ஸோ இதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு வெளியே போய் அன்ஹெல்த்தியாக வாங்குறதுக்கு பதிலாக வீட்டிலே வந்து நீங்கள் ஹெல்த்தியாக வந்து இப்போ வாங்கி வச்சிட்டிங்கன்னா அவங்களுக்கு ஈவினிங் டயத்தில் ஸ்கூல் விட்டு வர்றாங்க, இல்லை ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு வந்து டிஃபனில் வச்சு விடலாங்க. இதெல்லாம் என்னதுங்க சார்?
இது இது எலக்ட்ரிக்கல் சாண்ட்விச்லேயே கொஞ்சம் பெருசாக வரும் உங்களுக்கு.
ஓகே,
பெரிய சாண்ட்விச் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள்.
நல்லா பிக் சைஸ் பர் பர்கர், ஆ சாண்ட்விச்.
நல்லா இருக்கு. பர்கர் இல்லை, சாண்ட்விச்.
ஓகே, இது சப்பாத்தி மேக்கர்.
இது சப்பாத்தி மேக்கர்.
இது இங்கே பாருங்கள், சப்பாத்தி மேக்கரும் வச்சுருக்காங்க. அந்த வச்ச இடத்துல புஃப்னு வருமே அந்த டைப் தான்.
ஆ அந்த மாதிரி தான்.
இங்க பாருங்க, சப்பாத்தி வந்து நம்ம போரிங்காக வந்து நம்ம சுடாமல், ஸோ இது அப்படியே வச்சு எடுத்தோன்னே அப்படியே வந்து அந்த பூரி மாதிரி புஷ்ஷுன்னு வருங்க. நல்லா இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஆஃபர் போகவே தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் தான் கொடுக்குறாங்க.
செவன் ஹண்ட்ரட் தான்.
இதுவுமே வந்து உங்களுக்கு வாரண்டி எல்லாம் இருக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதேமாதிரி இதுவுமே உங்களுக்கு ஆஃபர் போக டூ தௌசண்ட் டூ ஃபிஃப்டிக்கு தான் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இது என்னதுங்க இது?
இது எலக்ட்ரிக் ரைஸ் cooker உங்களுக்கு.
ஓகே,
ரைஸ் வச்சுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அதுவே ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆயிடும்.
இது ரெண்டுமேவா?
ரெண்டுமே சேம் தான்.
ஓகே, இது ஸ்டீலு, இது பிளாஸ்டிக்கா?
இல்லை இல்லைங்க, எல்லாம் சைஸ் தான் டிஃப்ரெண்ட்டு.
அது எப்படி ஓப்பன் பண்ணுறது? ஓ, ப்ரெஸ்ஸிங்கா?
மேலே மேலே ப்ரெஸ் பண்ணி ஓப்பன் பண்ணுறது.
ஓகே, இது எப்படி விசில்லாங்கண்ணா?
விசில் வராது உங்களுக்கு.
ஆ ஓகே,
ரைஸ் வச்சுட்டோம் அப்படின்னா அதுவே உங்களுக்கு ஹீட்டாக ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆயிரும் உங்களுக்கு.
அதுவே ஆஃப் ஆயிரும். நம்ம அந்த டைமு டெம்பரேச்சர் இதெல்லாம் செட் பண்ணணும் இல்லை?
ஆமாங்க, அதெல்லாம் வேண்டியதில்லை உங்களுக்கு. ஆன் பண்ணி ஆன் பண்ணி வச்சிட்டிங்கனால போதும், அதே ரைஸ் குக் ஆனதுக்கப்புறம் அதே ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆகி வார்ம் ஆப்ஷன் வந்துடும்.
ஆ,
நீங்கள் அதுக்கப்புறம் எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிக்கலாம்.
எப்படி சமைச்சுக்கலாம். பரவாயில்லையே, நல்லா இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ரேட்டு ரொம்ப கம்மியாக தாங்க. Three thousand five forty five கொடுக்குறாங்க.
அது ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் உங்களுக்கு.
இது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரு.
இதுலேருந்தே ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் உங்களுக்கு.
ஓகே, இங்கே பாருங்கள். அப்படின்னா உங்களுக்கு தௌசண்ட் டூ தௌசண்ட்குள்ளே வரும்,
அவ்வளோதான். அது கூட தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் அந்த மாதிரி வரும்.
அந்த மாதிரி தான் வரும். இது ரெண்டுமே அது சேம் ரேட்டு தாங்க. இதுங்க பிரதர்?
அதுவும் அதே தான் சார், அதே தான்.
ஓ, இது அதுதானா? இங்கே பாருங்கள், ஆக்சுவலாக இதுக்கெல்லாம் ஒன்றும் ரேட் ஸ்டிக்கர் ஒட்டலை.
ம்
ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு ஆஃபரில் கிடைக்குதுங்க. இது கொஞ்சம் பெரிய சைஸ்ன்னு நினைக்கிறேன்.
சைஸ் கொஞ்சம் பெருசாக வரும் உங்களுக்கு.
நல்லா கொஞ்சம் பெரிய சைஸாக வந்து இருக்குங்க. இது எனக்கு ஜூஸுங்களா?
ஜூஸர்
இங்கே பாருங்க, வெயில் டைம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஜூஸ் மேக்கர் வேணுனாலும் வாங்கிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாத்துக்குடி எது போட்டாலும் ஜூஸாக தான் கொடுத்துரும்.
சாத்துக்குடி, கேரட்டு, ஆப்பிள், மாதுளை பழம், கிரேப்ஸு நம்ம எல்லாமே இதில் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், நீங்கள் சும்மா போட்டு இதில் மிக்சியில் போட்டு ஆட்டாமல் இதில் தூக்கி போட்டிங்கன்னா ஈஸியாக வந்து நீங்கள் எடுத்துடலாம்.
ஜூஸ் இதில் இதில் ஜூஸ் கலெக்ட் ஆயிரும்.
ஓகே, சைடில் எடுத்துடலாம்.
இதில் வந்து வேஸ்ட்டு கலெக்ட் ஆயிரும் உங்களுக்கு. எடுத்துடலாம்.
ஓகே, இது ரேட் போட்டிருக்கீங்களா?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two thousand seven ninety five வருது.
ம், அவ்வளோதான் வருது.
ஆஃபரில் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் வரும். அவ்வளோதான் வரும்.
ஓகே, ஸோ எல்லாத்துக்கும் வந்து உங்களுக்கு ப்ரெஸ்டீஜ்லேருந்து உங்களுக்கு அந்த வாரண்டி வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. ப்ளஸ் வந்து உங்களுக்கு இப்போது mixi ஐட்டம் பார்க்குறோம். அங்கே பாருங்கள், நிறைய வெரைட்டி இருக்குது. ஆனால் இதுக்கு முன்னாடி பார்த்ததை விட இப்போ mixi கொஞ்சம் நிறைய இறக்கிருக்கீங்க.
ஜாஸ்தியாக கொடுத்துருக்காங்க.
ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு ஐட்டம் வந்து உங்களுக்கு மாடலே வச்சுருக்கீங்க. இது நாலு ஜார் இருக்குதுங்களா?
ஆ ஜூஸரோடையும் வரும், ஜூஸர் எல்லாமே வரும் உங்களுக்கு.
ஓகே, இதெல்லாம் ரேட் போட்டிருக்கீங்களா பிரதர்?
நம்ம எந்த மாதிரி இல்லை ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்.
ஓ, அதுலேருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ்.
அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜூஸரோட வரும்.
ம்,
ஆறாயிரத்தி முந்நூறுரூவா வருது உங்களுக்கு. மூணாயிரத்தி நூற்றம்பது ரூபா வரும்.
இப்போ மூணாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா.
அது மூணு ஜார் எல்லாமே இருக்குது. மூணு ஜார் கொஞ்சம் போகும்போது ரேட்டு கொஞ்சம் கம்மியாக வரும்.
ஓகே
மாடல் பொறுத்து ரேட்டு கம்மியாக வரும்.
ஓகே, ஸோ இதுவுமே உங்களுக்கு ஆஃபர் போக
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபா வருது. இது உங்களுக்கு ஆஃபர் போக ஆயிரத்தி எழுநூறுவா, ஆயிரத்தி எட்நூறு அந்த மாதிரி வரும்.
ரெண்டாயிரரூவாக்குள்ளே தான் வரும்.
ஒவ்வொரு மாடல் ஒவ்வொரு ப்ரைஸ் வரும்.
ஓகே, ஸோ இதுவுமே உங்களுக்கு நாலாயிரத்தி இரநூறுவா.
நாலாயிரத்தி முந்நூறு. இது வந்து ரெண்டாயிரத்தி நூற்றம்பது ரூபா வரும்.
ம், ஓகே ஓகே, மாடல் அப்படியே பார்த்துக்கோங்க.
ஸோ இது வந்து பிளாக் கலரு. இது வந்து நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா வருது.
ரெண்டாயிரத்தி இரநூறுவா வரும் உங்களுக்கு.
ரெண்டாயிரத்தி இரநூறுவா வருது. ப்ளூ கலரு, கலர் நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, ஆஃபர் போக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா அந்த மாதிரி வரும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா
சரிங்களா? எல்லாமே உங்களுக்கு two thousand two thousand two hundred அந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு ப்ரைஸ் இருக்குது.
five
அதுக்கு மேலே இல்லைன்னு நினைக்கிறேன். ஹெவியாக உங்களுக்கு கம்மியாக தான் இருந்துச்சு.
இல்லை, அதுக்கு மேலே
இது நாலாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா அது.
தொண்ணூற்றி நாலாயிரத்தி முந்நூறுரூவா வருது.
ம் அவ்வளோதான்.
ரெண்டாயிரத்தி நூற்றம்பது ரூபா வரும் உங்களுக்கு.
டபுள் கலர் இதெல்லாம் ஒய்லெட்டு ஒயிட்டு. ஸோ அந்த கிச்சனில் வைக்கும்போது நல்லா லேடிஸ் வந்து பிடிச்சி சும்மா அரைச்சிக்கிட்டே இருப்பாங்க, எதையாவது இல்லை விட மாட்டாங்க. ஸோ அடுத்து வந்து ஒயிட் கலருங்க. இது பாருங்களேன், கலர்லாம் நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ இது ம்
இது த்ரீ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் வருது உங்களுக்கு. ஆஃபரில் தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி தான் வருது.
ஓகே. ஸோ இங்கே பாருங்களா, குட்டியாக இருக்குது, ஸ்பேஸ் சேவிங் மாதிரி இருக்குது. ஸோ இது எந்த சைடு நீட்டிக்கிட்டுலாம் இல்லை, ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், இதுவுமே வந்து நாலாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா வருது.
ம் இது ரெண்டாயிரத்தி நூறுரூவா வரும் உங்களுக்கு.
உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நூறுரூவா தான் வரும். இங்கே பாருங்க, இது நல்லா பிரைட்டான கலருங்க. கிச்சனில் எங்கே ஒளிஞ்சிட்டு இருந்தாலும் கண்டுபிடிக்கலாம் அவளை. நல்லா பளிச்சுட்டு இருக்குது. இது மூவாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா வருது. ஆஃபர் போக ஆயிரத்தி அறநூறுவா அதுக்குள்ளே தான் வரும்.
அதுக்குள்ளே வரும்.
சரிங்களா? ஸோ இதெல்லாம் மிக்சியோட கலெக்ஷன்ஸ் இந்த டைம் நிறைய இறங்கியிருக்காங்க ப்ரெஸ்டீஜில் இருந்து. ஸோ அடுத்து வந்து இண்டக்ஷன் வந்து பார்த்துடலாம். அங்கே பாருங்கள், இண்டக்ஷன்லேயும் வந்து எப்பயுமே குறை இல்லாமல் நிறைய மாடல்ஸ் வச்சுருப்பாங்க. ஸோ ஸ்டார்டிங்னா என்ன ரேட்லேருந்து இருக்குங்க பிரதர்?
ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா வருதுங்க.
ஓகே,
ஆஃபர் போக ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா இருக்கும்.
இதெல்லாம் fifty percentage offer.
fifty percent Offer தான்.
ஓகே, ரேட்டு எல்லாத்துலேயும் மேலே போட்டிருப்பாங்க. நீங்கள் வந்து எக்ஸ்போ வர்றீங்க அப்படின்றப்போ தாராளமாக ரேட்டை வந்து நீங்கள் மேலே பார்த்துக்கலாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வேறு மாடல் ஏங்க பிரதர்? சேம் ரேட்டு தான்.
ஆமாம், சேம் தான், எல்லாமே சேம் தான்.
ஆனால் ஆ ஓகே, இது ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா தான்.
கலர் மட்டும் தான் டிஃப்ரெண்ட்.
தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டிக்கே உங்களுக்கு கொடுத்துட்றாங்க.
இது வந்து கொஞ்சம் வாட்ஸ் ஜாஸ்தியாக வருது, டூ தௌசண்ட் வாட்ஸ் வரும்.
ஓகே. ம்
இது நாலாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு, ஆஃபர் போக ரெண்டாயிரத்தி நூற்றம்பது ரூபா வரும்.
ம் ஓகே. ஸோ எனி டைம் வந்து எனக்கு கே கேஸ் ஸ்டவ்வே இல்லை, இல்லை வந்து நான் இது இண்டக்ஷனில் தான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றப்ப ஹெவியாக எடுத்துக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. வாட்ஸை பொறுத்து நம்ம ரேட் ஜாஸ்தியாக எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே. இதில் டச்சும் இருக்கா?
ஆ டச் இருக்குது பாருங்கள், அது ரெண்டு ரெண்டு டச்சு.
ஓ, இது டச்சு. ஓகே, இது என்ன ரேட் வருதுங்க?
இது எடுத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றம்பது ரூபா வரும்.
ஓகே.
இது பட்டன் டைப்பு. இது கொஞ்சம் பட்டன்லேயே கொஞ்சம் ஹெவியாக வரும்.
ம்
கமர்ஷியல் யூஸ் பண்ணுறதுக்கு பண்ணிக்கலாம்.
ஸ்டீல் அது சைடில்.
ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வரும் உங்களுக்கு.
ஓ பரவாயில்லையே, எங்கே பாருங்க, நல்லா ஹெவியாக இருக்குது. இது த்ரீ தௌசண்ட் கொடுத்து வாங்கினீங்கனால ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு அவசாமல் உழைக்கும் போல.
த்ரீ ஒரு வரும்.
ஸோ நல்லா இருக்குது. ஸோ இதெல்லாம் டச்சுங்க. டச்சில் வேணால் டச் வச்சுருக்காங்க. இதில் ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபது ரூபா தான் வருது ஆஃபர் போக.
ஆமாம், எழுபது ரூபா வரும்.
இது மூவாயிரத்தி எழுபது ரூபா தான் வருது. ஸோ இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் நம்ம எலக்ட்ரானிக் ஐட்டம் பார்த்தது எல்லாமே. ஸோ அடுத்து இந்த சைடு வந்தோடனே gas stove. கேஸ் ஸ்டவ்வுக்கு பார்த்தீங்கன்னா அது ரெண்டு ரோவே வந்து விட்டுட்டாங்க. இங்கே பாருங்கள், ஏன்னா கொஞ்சம் சைஸ் பெரிய சைஸாக வந்து இருக்கனால உங்களுக்கு ரெண்டு ரோ விட்டாங்க. ஸோ ஸ்டார்டிங் ரேட் ஏங்க சார்?
ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ தௌசண்ட் வந்து மாடல்ஸ் இருக்குது.
டூ தௌசண்ட், அதாவது நாலாயிரம் ரூபாய் இருக்குது. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர். இதுக்குமே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் கொடுத்துருக்காங்க இண்டக்ஷன் ஸ்டவ்வுக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் டைப்பில் வந்து ரெண்டாயிரத்தி அறநூறுவா ஏங்க சார்?
அறநூறுவா வரும் ஆஃபர் போக.
ஓகே. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு மாடல் நல்லா இருக்கு பாருங்க. கிளாஸில் தான் கொடுத்துருக்காங்க, ஆனால் ஹெவியாக இருக்குது. இது என்ன ரேட் வருதுங்க சார்?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு, ஆஃபர் போக நாலாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வரும்.
ஓகே ஓகே. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாரண்டி ஐட்டம் தான்.
ஆமாம், எல்லாமே இருக்குது.
ஓகே, ப்ரெஸ்டீஜ்லேருந்து டேரெக்டாக கொடுத்துட்றீங்க.
வாரண்டி கொடுத்துட்றாங்க உங்களுக்கு.
ஸோ ஏன்னா வந்து இப்போது நம்ம ஷாப்பில் வாங்கலையே, இப்போ எக்ஸ்போவில் வாங்க வர்றோம். ஸோ இங்கே வாரண்டியில் அப்படின்றப்போ டேரெக்டாக ப்ரெஸ்டீஜ்லேயே வந்து நீங்கள் க்ளைம் பண்ணிக்கலாங்க.
ஸோ நெக்ஸ்ட்டு மாடல் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. இதில் டூ பர்னர் ஏங்க பிரதர்?
ஆமாம், இல்லை டூ பர்னருங்க.
ஸோ த்ரீ பர்னர் இருக்குது, ஃபோர் பர்னரும் நான் வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன்.
அந்த பக்கம் தனியாக செப்பரேட் வச்சுருக்கேன்.
இது என்ன ரேட் வருதுங்க பிரதர்?
இது எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒம்பதாயிரம் ரூபாய் வருது. ஆஃபரில் நாலாயிரத்தி ஐநூறுரூவா.
ஓகே, நாலாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துறீங்க. ஸோ மாடல் வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் இங்கே வரும்போது காமிக்க உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இல்லைனாலும் டெமோ எப்படி வச்சுருப்பாங்க, சப்போஸ் ஸ்டாக் காலியாயிரும், அதுக்காக சொல்கிறேன் நான். சரிங்களா? ஸோ இது ஒரு மாடலு.
ஆமாம்,
ஸோ இது வந்து உங்களுக்கு ஆமாம்
உடையாது. செக் பண்ணுறீங்களா? உடையாது.
ஓகே, இங்கே பாருங்க. ஸோ இது வந்து ஸ்லிப் ஆயிருச்சுங்க. ஸோ இங்கே பாருங்க, உடையாதுன்னு அவரே வந்து சொல்லிட்டாரு. நல்லா ஹெவியாகவே இருக்குதுங்க. அதுக்காக வந்து சுற்றியெல்லாம் போட்டு உடைக்காதீங்க. ஏதாவது ஸ்லிப் ஆனால் உடையாது. சரிங்களா? இது வந்து உங்களுக்கு ஆஃபர் போக வந்து உங்களுக்கு நாலாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. பாருங்க, இதெல்லாம் வந்து நல்லா இருக்குது. இது லாக் டைப் எங்க பிரதர்? இது லாஸ்ட் டைம் கூட காமிச்சிங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்,
இங்கே பாருங்க, லாக் டைப்பு. இது நாலாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா தான் வருது. நல்லா இருக்குது, ஹெவியாக இருக்குங்க. ஸோ இது நாலாயிரத்தி நூற்றி இருபது ரூபா வருதுங்க. எல்லாமே ஆஃபர் போக தான் இப்போ நான் ரேட்டு சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஆஃபர் போகுது.
ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர், எம்ஆர்பிலேருந்து ஐம்பது பர்சன்டேஜ் உங்களுக்கு ஆஃபர் கொடுத்துட்றாங்க. இது மூவாயிரத்தி அறநூற்றி எழுபது ரூபாய் கொடுத்துட்றாங்க. இப்போ இங்கேருந்து வந்து நம்ம த்ரீ பர்னர் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், இது எல்லாமே த்ரீ பர்னரு, இது த்ரீ பர்னர் தான். சரிங்களா? ஸோ இதில் வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா தான் வருது. ஸோ அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா இது சொச் டைப் ஏங்க பிரதர்?
ஃபஸ்ட்டு ஆமாம், இப்படி லிஃப்ட் பண்ணி க்ளீன் பண்ணிங்கன்னா அப்படியே நின்று நீங்கள் அப்படியே க்ளீன் பண்ணிக்கலாம்.
ஓகே, கீழே க்ளீன் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த லாக்கு
அதே மாதிரி கீழே இறக்கும்போது வந்து சைடில் லாக் மாதிரி இருக்கும். லைட்டாக தூக்கி கீழே விட்டிங்கன்னா லாக் ரிலீஸ், அவ்வளோ.
அவ்வளோதான், லாக் ஆயிரும். சரிங்களா? நீங்கள் க்ளீன் பண்ணும்போது இது எது விழுந்துரும்னு பயப்பட வேண்டாம். இங்கே பாருங்க, இப்போ தூக்கிட்டீங்க, லாக் ஆயிடுச்சு. நீங்கள் என்ன தான் இங்கே பாருங்கள், நீங்களே அமுத்துனாலும் ஒன்றும் ஆகாது. அது எடுத்து விட்டிங்கன்னா தான் கீழே போகும். என்ன ப்ரைஸுங்க இது?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ten thousand nine forty five வருது. ஆஃபர் போக ஃபைவ் தௌசண்ட் ஃபோர் செவன்ட்டி வரும்.
ஓகே, ஓகேங்க பிரதர். ஸோ இதுனா இங்கே கலர்ஃபுல்லாக இருக்குது. இது ஆரஞ்சு தோலை வச்சு விட்ட மாதிரி இருக்குது. என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
இது பார்த்தீங்கன்னா சேம் ப்ரைஸ் தான், ten thousand four ninety five, five thousand two fifty வரும் உங்களுக்கு.
ஓகே, இது வந்து உங்களுக்கு கேஸ் ஸ்டவ்வோட ஸ்டாக் இந்த சைடு வந்து பார்த்துட்டு இருக்கீங்க.
எல்லாம் வச்சு ஸ்டாக்ஸ் எல்லாம் வச்சுருக்கு.
ஸோ இது அப்படியே தனியாகவே எடுத்து வச்சுட்டாங்க இந்த சைடு. இது ஃபுல்லாகவே வந்து கேஸ் ஸ்டவ்வோட ஸ்டாக் மட்டும் எவ்வளோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்கள். இங்கே பாருங்க, ஃபோர் பர்னரில் வச்சுருக்காங்க. ஃபோர் பர்னரில் இருக்குது. நீங்கள் வந்து இப்போ வீட்டில் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு குழந்தைங்க எல்லாருமே வந்து வெளியிட்ட விட்டு வெளியே போயிடுவீங்க காலையில். சரிங்களா? ஏன்னா ஸ்கூலுக்கு போயிடுவாங்க, காலேஜ் போயிடுவாங்க, ஒர்க்குக்கு போயிடுவாங்க. அப்படின்றப்ப எல்லாத்துக்கும் ஒரே இதில் வந்து சமைச்சிக்கலாம். இங்கே பால் வச்சுக்கலாம், இங்கே தோசை சுட்டுக்கலாம், ஸோ இங்கே சாப்பாடு ஆக்கிக்கலாம், இங்கே குழம்பு வச்சுக்கலாம். எல்லாமே ஒரே அடுப்பில் ஒரே டைமில் முடிஞ்சிருது. சரிங்களா? ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம் நீங்கள். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஆஃபர் போகவே வந்து நாலாயிரத்தி எட்நூறுரூவா தான் வருது. ஃபோர் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் தான். ஸோ இது வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள், ரேட்டெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு
ஹாப் டைப் உங்களுக்கு நீங்கள் மேலே டேபிள் டாப்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், கீழே கட் பண்ணி ஹாப்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, இது அப்படியே வந்து கல்லுக்குள்ளே இறக்கிடலாம். கல்லுக்குள்ளே இறக்கலாம் மீன்ஸ் இப்போ வந்து இதுதான் வந்து உங்களுக்கு டைல்ஸு, கிச்சனோட டைல்ஸ் அப்படின்னா அந்த இடத்த நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன். ஸோ இந்த இந்த மாதிரி வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி இருக்கும்.
அதாவது வெளியில் தூக்கிட்டு இருக்காது. ஸோ இந்த மாதிரி உள்ளே போயிடும். ஸோ நல்லா லுக்காக இருக்கும். அதுக்கான இது கொடுத்துருக்காங்க இந்த சைடில். சரிங்களா? நீங்கள் வந்து இப்போ மேலெல்லாம் ஹெவியாக வைக்கிறீங்க, இது கிளாஸ் எல்லாம் பிடுங்கி விழுந்துருமோ அப்படிலாம் பயப்பட வேண்டாம். இந்த மாடலே அதுதான். சரிங்களா? இது நைன் நைன் தௌசண்ட்க்கு வந்து உங்களுக்கு கொடுத்துட்றாங்க இந்த மாடலு. ஸோ அடுத்த மாடலு இங்கே பாருங்க, இது த்ரீ பர்னர் இருக்குது. ஏங்க பிரதர்?
ஆமாங்க, இதுவும் நைன் தௌசண்ட் வரும்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன் தௌசண்ட் கொடுத்துட்றாங்க. சரிங்களா? ஸோ அடுத்த மாடல் இங்கே பாருங்க, இதுக்கு இந்த சைடு கொடுத்துட்றாங்களோ?
ஃபோர் பர்னர் உங்களுக்கு. ஃபோர் பர்னருக்கு சைடில் தான் வரும் உங்களுக்கு.
அப்படியா?
த்ரீ டூக்கு மட்டும் தான் சென்டரில் வரும்.
ஓகே.
ஃபோர் பர்னருக்கு சைடில் வரும்.
ஓ, அதுக்கு ஃப்ரண்ட்டில் வந்துருச்சு.
ம்
ஃபஸ்ட்டு நம்ம பார்த்த ஃபோர் பர்னருக்கு வந்து Normal இது.
அதுக்கு அது நான் நார்மல் gas stove. இதெல்லாமே ஹாப் டைப்பு.
ஓகே, உள்ளே வந்துடுது இது. நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து டைல்ஸுக்குள்ளேயே இறக்கிடலாம்.
இதெல்லாமே ஹாப்பு
சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து சூப்பரான மாடலுங்க. இதில் வந்து உங்களுக்கு பத்தாயிரத்தி ஐநூறுரூவா தான் வருது. டென் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கே வந்து கொடுத்துட்றாங்க. செமையாக இருக்குங்க. இங்கே பாருங்க. ஸோ அடுத்த மாடலு எனக்கு தெரிஞ்சு இதுதான் இருக்கலே காஸ்ட்லின்னு நினைக்கிறேன்.
காசு. ஆமாம்,
காஸ்ட்லி மீன்ஸ் வந்து ஆஃபரில் வந்து இதுதான் காஸ்ட்லி. இது கிட்டத்தட்ட வந்து எம்ஆர்பியே இருபத்தையாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா வருது. ஆனால் ஆஃபர் ப்ரைஸ் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. பன்னெண்டாயிரத்தி அறநூற்றம்பது ரூபா தான். சரிங்களா? நல்லா சூப்பராக இருக்குது. நம்ம பார்த்ததுலே இருக்கலே ரேட்டு அதிகம்னா இதுதான்.
இதுதான் ஹையஸ்ட்.
ஆனால் இது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு ஆஃபரில் இந்த ரேட்டு கிடைக்கிது. எக்ஸிபிஷனை விட்டு நீங்கள் வந்து இப்போ டேட் முடிஞ்சிருச்சு, நீங்கள் வந்து ப்ரெஸ்டீஜ் ஷோரூம்லேயே போய் கேட்டிங்கனாலும் இந்த ரேட்டு கிடைக்காது.
கிடைக்காது கிடைக்காது.
அங்கே ஆஃபரில் கிடைச்சாலும் இந்த ரேட்டு கிடைக்காது. சரிங்களா? ஸோ அடுத்த மாடல் வந்து இது த்ரீ பர்னர் தான். உங்களுக்கு நைன் தௌசண்ட்க்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இந்த மாடல் வந்து கொடுத்துட்றாங்க. சரிங்களா? இதுதான் வாசல். ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட்டாக சர்வீஸ் சென்டர் வந்து இருக்குங்க. பக்கத்தில் உங்களுக்கு கல்பனா தேட்டர் இருக்குது. இது கல்பனா கல்யாண மண்டபம் கவுண்டம்பாளையத்தில் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இங்கேருந்து காந்திபுரத்துலேருந்து மேட்டுப்பாளையம் போகும்போது கவுண்டம்பாளையம் பிரிட்ஜுக்கு கீழேயே வந்து வந்துருங்க. பிரிட்ஜுக்கு மேலே போயிடாதீங்க. கீழே வந்தோடனே உங்களுக்கு லெஃப்ட் ரோடு கட் ஆகும். பிரதர், இது எங்கே போகுதுங்க இந்த ரோடு?
இந்த ரோடு இந்த ரோடுங்களா?
ம்,
இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடையர்பாளையம் போகிற ரோடு, இடையர்பாளையம் போகிற ரோடு.
இடையபாளையம் போகிற ரோடு. ஸோ கல்பனா தேட்டர்னு நீங்கள் லொக்கேஷன் போடுங்க. இல்லை கல்பனா கல்யாண மண்டபம் கல்யா கவுண்டம்பாளையம் லொக்கேஷன் போட்டிங்கன்னா வந்துடும். நான் எதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லொக்கேஷன் பின் பண்ணிடுங்க கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணிட்டு வந்துடுங்க. கரெக்டாக மண்டே இன்னைக்கு இருந்து, அதாவது செவன்டீன்த் இன்னைக்கு இருந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ச Sunday coming Sunday twenty three வரைக்கும் உங்களுக்கு இந்த ஆஃபர் வந்து இங்கே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இங்கே பாருங்க, ஸ்டாக்கு நீங்கள் அப்படியே பார்க்கலாம் பின்னாடி. இங்கே பாருங்க, இது ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ஸ்டாக்கு தான். இங்கே இருக்க ஸ்டாக் மட்டும்தான். சரிங்களா? இதுக்கு மேலே வந்து ஸ்டாக்கு கிடைக்காது. இருக்கிற ஸ்டாக் வரைக்கும் உங்களுக்கு ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. சரிங்களா? ஒரு லைக்கை தட்டி விட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும் வந்து கொஞ்சம் பூஸ்டப்பாக இருக்கும். சரிங்களா? ஸோ என்னோட மீட் பண்ண Tamil Vlogger. By.